ஹலோ, இன்னைக்கு 5 மினிட்ஸ் வித் சத்யால மன்னிப்பு. மன்னிப்புன்ற வார்த்தை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம வந்து ஏசப்பா என்னுடைய பாவங்களெல்லாம் மன்னிச்சிட்டாரு, அவருடைய பிள்ளையா என்னை மாட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுவோம்ல. ஆனால் ஏசப்பா நம்மளை பார்த்து, நான் உன்னை மன்னிச்சிருக்கிறது மாதிரி நீ மற்றவங்களை மன்னிச்சிருக்கிறியா, மன்னிக்கிறியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் நம்முடைய பதில் என்னவா இருக்கும்? யோசிச்சு பாருங்களேன். மத்தேயு 18ஆம் அதிகாரம் 35வது வசனத்தில் இயேசு சொல்றாரு, நீங்களும் அவனவன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமற் போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார். அந்த வசனத்தை கேட்கும்போது பயமா இருக்கா இல்லையா உங்களுக்கு? பாருங்க, மன்னியாமை அப்படின்றது ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி. அதை நம்ம உள்ளே வச்சிருந்தோம்னா அது அப்படியே நம்முடைய சரீரத்துக்குள்ளெல்லாம் பரவி போய் நம்முடைய எல்லா ஆஸ்பெக்ட்ஸ்லையும் அது நம்மளை பாதிச்சிரும். ஏன் இந்த மன்னிப்பு அப்படின்றது இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொன்னால், ஜெபத்துக்கும் மன்னிப்புக்கும் ஒரு கனெக்ஷன் உண்டு. மார்க்கு 11ஆம் அதிகாரத்தின் 24வது வசனத்தில் அங்கே தான் இயேசு சொல்கிறார் இதை பற்றி. உங்களுக்கு யார் மேலேயோ ஒரு கசப்பு இருக்குது, நீங்கள் அவங்கள மன்னிக்கவே இல்லை. ஆனால் நீங்கள் இப்போ ஜெபிக்க போகிறீங்க. அப்போ ஜெபிக்க போகும்போது இயேசு உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறாரு, நீ அவன் மேலே ஒரு கசப்பு வைத்திருக்கிறியே, உன் மாமியார் மேலே உனக்கு ஒரு மன்னியாமை இருக்கே அப்படின்னு சொல்லி ஞாபகப்படுத்துகிறாரு. அப்போ என்ன செய்யணுமா? முதல்ல அவங்கள மன்னிக்கணுமா. அவங்கள மன்னிச்சாதான் நம்முடைய ஜெபம் வந்து கேட்கப்படுமா. அது மட்டும் கிடையாது, ஒருவேளை நம்ம அவங்கள மன்னிக்கலைன்னா நாம் தப்பு செஞ்சு தேவனிடத்துல மன்னிப்பு கேட்க போகும்போது தேவன் நம்மளையும் மன்னிக்க மாட்டாராம். ஸோ இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து எப்படி மன்னிக்கணுமா? மனப்பூர்வமாக மற்றவரை மன்னிக்க வேண்டும்னு இயேசு சொல்கிறாரு. ஏன்னா இந்த மன்னிக்கிறது வந்து சாரின்னு ஈஸியாக கேட்டுட்டு போயிடுறோம். சாரின்ற வேர்டு ஒரு ஃபேஷன் வேர்டு மாதிரி ஆயிடுச்சு. எதையாவது தப்பு செஞ்சுட்டு திருப்பவும் திருப்பவும் அந்த தப்பு செஞ்சுட்டு சாரின்னு சொல்லிட்டு போயிடுறது. ஆனால் அப்படி கிடையாது. இயேசு என்ன சொல்கிறாரு? மனப்பூர்வமாக மன்னிக்கணுமா. மனப்பூர்வமாக மன்னிக்கிறதுனா என்ன? அதாவது அவங்க நமக்கு விரோதமாக செய்த அந்த தப்பிதங்களை நம்ம வந்து மன்னிக்கணும் அவங்களுக்கு. அது மட்டும் கிடையாது, அவங்க நமக்கு விரோதமாக செய்த காரியங்களை மறக்கவும் செய்ய வேண்டும். டேப் ரெக்கார்டரில் ஒரு இரேஸ் பட்டன் அமுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே அழிஞ்சு போயிடும். அதே மாதிரி அவங்க நமக்கு விரோதமாக செய்தது எல்லாத்தையும் நம்ம என்ன செய்யணும்? நம்மக்கிட்ட இருந்து மறக்க பண்ண வேண்டும், அதெல்லாம் அழித்து போட வேண்டும். இயேசு கிறிஸ்து நம்மளை அப்படி தானே மன்னிச்சிருக்கிறார் இல்லையா? எவ்வளவு பாவியாக நம்ம இருந்த போதும் அவர் நம்மை நேசித்து அவர் நம்மளை மன்னிச்சிருக்கிறாரு. அவர் மன்னிச்ச பிறகு அவருடைய பிள்ளைகளாயிற்றோம் நம்ம.
அவர்கிட்ட திருப்பி நம்ம போய் நிற்கும் போது, ஏய், நீ உன்னுடைய பழைய வாழ்க்கையில் எவ்வளோ பொய் சொல்லியிருக்க, எவ்வளவு தப்பு பண்ணியிருக்க, எவ்வளவு மற்றவங்க கிட்ட கோவப்பட்டு சண்டை போட்டிருக்க அப்படின்னு சொல்லி நம்மளை அவர் பார்க்கவே மாட்டார். ஏன்னா அவர் மன்னித்து மறந்து விட்டார். அவர் நம்மை நீதிமானா பார்ப்பார். இதுதான் மன்னிச்சு மறக்கிறது, இதுதான் மனப்பூர்வமாக மன்னிக்கிறது. நம்மையும் அப்படிதான் அவர் மறக்க சொல்கிறாரு, மன்னிக்க சொல்கிறார் மற்றவங்களை. சரியா? இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அடுத்து நம்ம ஏன் மன்னிக்கணும் தெரியுமா? நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுறதுக்கு. நம்ம யாருமே இந்த உலகத்தில் நான் தப்பே செய்ய மாட்டேன், நான் அப்படி 100% பரிசுத்தமாக தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. நம்ம தப்பு செஞ்சுடுற போது நம்ம உணர்த்துவிக்கப்படுறோம் பரிசுத்த ஆவியானவர்னால. அப்போ நம்ம போய் மன்னிப்பு கேட்குறோம் தேவனிடத்தில். ஆனால் நம்ம மன்னிக்கப்படணும்னா ஒரு கண்டிஷன், அது என்ன தெரியுமா? நாம் வந்து மற்றவங்க நமக்கு விரோதமாக ஏதாவது காரியங்களை செய்யும்போது அவங்கள வந்து நம்ம மன்னிச்சிருக்கணும். அடுத்தது கடைசியாக ஒரு முக்கியமான காரியம் என்ன தெரியுமா? சாத்தான் நம்மை குற்றப்படுத்துவதற்கு இடமே கொடுக்கக்கூடாதான். இப்போ நம்ம மன்னியாமைன்னு ஒரு பாவத்தை மனசுக்குள்ளே வச்சிருக்கிறோம் அப்படின்னா, இந்த சாத்தான் போய் ஏசப்பாட்ட சொல்லலாம், நீங்கள் அவளை உங்கள் பிள்ளைன்னு சொல்கிறீங்களே, ஆனால் நம்ம மன்னியாமையை மனசுக்குள்ளே வச்சிருக்கிறாளே, அவளுடைய வீட்டுக்காரர் அவர் மன்னிக்கலை, பக்கத்து வீட்டுக்காரங்களை மன்னிக்கலை அப்படின்னு சொல்லி நம்மை குற்றப்படுத்துவதற்கு ஒரு சான்ஸ் கொடுத்துட்றோம். அதனால இந்த சாத்தான் நம்மளை குற்றப்படுத்துவதற்கு கொஞ்சம் கூட நம்ம இடமே கொடுக்கக்கூடாது. அதனால நாம் பிறரை மன்னிக்க வேண்டும், மனப்பூர்வமாக மன்னிக்க வேண்டும், நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படுவதற்காக மன்னிக்க வேண்டும். இதை இந்த வாரத்துக்கான ஒரு முக்கியமான கருத்தாக எடுத்துக்கொண்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இதை செஞ்சு பாருங்களேன். தேவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். பாய்.